பொதுவாக உலகத்திலே நாட்களை மாதங்களை கணக்கிடுவது ஆதிகாலத்திலிருந்து மூன்று வகையான பழக்கங்கள் இருந்திருக்கிறது. ஆண்டு கணக்கு என்பது ஒரு மாதத்தை நிறைவு செய்வது என்பது எதை அடிப்படையாக வைத்து என்பதில் மூன்று வகையான மக்கள் இருந்திருக்கிறார்கள். பெரும்பாலான மக்கள் சந்திரனை அடிப்படையாக கொண்டு, சந்திரனுடைய சுழற்சியை அடிப்படையாக கொண்டு மாதத்தை கணக்கிட்டு வந்துள்ளனர். அதுதான் இஸ்லாத்திற்கு முன் இருந்த அரபுகளிடத்திலும் இருந்தது. பெரும்பாலான மக்கள் அந்த கணக்கையே கையாண்டிருக்கிறார்கள். அதுதான் பெரும்பாலான மனிதர்கள் கையாண்டது. இன்னொரு சமூகம் சூரியனுடைய சுழற்சியை அடிப்படையாக கொண்டு மாதங்களையும் வருடங்களையும் கணக்கிடக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். மேற்கத்தியர்கள், ஆங்கிலேயர்கள், குறிப்பாக கிறித்தவர்கள் அதையே பழக்கத்தில் கொண்டு வந்து உலகம் முழுவதும் அதை நடைமுறைப்படுத்தி விட்டனர். மூன்றாவது, நட்சத்திர இயக்கங்களை அடிப்படையாக கொண்டு நாட்களையும் மாதங்கள் வருடங்களை முடிவு செய்வது. இந்துக்களில் ஒரு சாராரிடமும் அந்த அடிப்படையில் தான் அவர்களிடம் நாட்கள், மாதங்கள், வருடங்கள் முடிவு செய்யப்படுகிறது. இப்படியான இந்த கோள்களை அடிப்படையாக வைத்துத்தான் உலகத்தில் எல்லா சமூகங்களும் மாதங்களும் முடிவு செய்கிறாங்க. அந்த அடிப்படையில் இவை எல்லாமே அல்லாஹ்வுடைய படைப்பு தான். சூரியனாகட்டும் சந்திரனாகட்டும் அல்லாஹ்வுடைய படைப்பு தான். இதில் மத ரீதியாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை தான். ஒரு ஆங்கில புத்தாண்டை அடிப்படையாக வைத்தும் வருடங்களை கணக்கிடுவது ஒரு பாவம் அல்ல, ஒரு குற்றம் அல்ல. அதையும் நாம் ஒரு படிப்பினையாக எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அதே நேரத்தில் நாம் ஆங்கில புத்தாண்டை தவிர்க்குமாறு சொல்வதற்கான காரணங்கள் வேறு. ஒன்று, இந்த புத்தாண்டு கொண்டாட்டங்கள் என்பது மார்க்கத்தில் இல்லை. நாம் ஹிஜ்ரி புத்தாண்டை கூட அதை ஒட்டி நடந்த வரலாறை நினைவு கூறுவதற்காக ஒரு படிப்பினைக்காக நாம் சொல்கிறோம். ஹிஜ்ரி புத்தாண்டை ஒட்டி நம்ம பேசுகிறோம். அங்கேயும் கூட நாம் இஸ்லாமிய புத்தாண்டு என்று எந்த கொண்டாட்டத்தையும் நாம் அனுமதிப்பதில்லை. அது நம்முடைய மார்க்கத்தில் அப்படி எதுவுமே கிடையாது. இந்த ஆங்கில புத்தாண்டு என்பது அதை கிறிஸ்தவர்கள், நான் கடந்த வாரம் சொன்னது போல, தங்களுடைய மதத்தையும் தங்களுடைய கலாச்சாரத்தையும் உலகமயமாக்கினாங்க. கிறிஸ்தவ மதம் என்பது அது உலகத்திற்கான மதம் அல்ல, அது பனு இஸ்ரவேலர்களுக்கான ஒரு மார்க்கம். குறிப்பிட்ட பனு இஸ்ராயல்களுக்கு தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அனுப்பப்பட்டாங்க. அது முழு மனித குலத்திற்கான மார்க்கம் அல்ல. ஆனால் அதே நேரத்தில் கிறிஸ்தவர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலுமே கிறிஸ்தவம் உலக மக்கள் எல்லோருக்குமானது என்பதாக கொண்டு போனாங்க.
மதத்தை மட்டுமா கொண்டு போனாங்க, அவருடைய எல்லா கலாச்சாரத்தையும் உலகமயமாக்கிட்டாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் நாம் பார்க்குறோம். இந்த ஆங்கில புத்தாண்டை இந்துக்களும் கொண்டாடுறாங்க, புத்தர்களும் கொண்டாடுறாங்க. உலகத்தில் உள்ள எல்லா சமயத்தவருக்கும் அதை ஒரு பொதுவான ஒரு ஆண்டாக நான் ஆக்கிட்டாங்க. அதனால் நாம் அது கிறிஸ்தவ கலாச்சாரத்தினுடைய ஒரு பங்கு தான் ஆங்கில புத்தாண்டு. எனவே நாம் அதை தவிர்க்கிறோம். ரெண்டாவது, இந்த புத்தாண்டு கொண்டாட்டங்கள் எல்லாமே நம்முடைய மார்க்க ரீதியான பார்வையில் எல்லாமே ஹராமு தான். புத்தாண்டை ஒட்டி நடக்கக்கூடிய வேடிக்கைகள், அது ஆபாசங்கள், மது அருந்துதல் எல்லாமே மார்க்கத்திற்கு விரோதமானது. புத்தாண்டு இரவுல வாலிபர்கள் வண்டியில சுத்துறதோ அல்லது வெடி போடுறதோ இது எதுவுமே மார்க்கத்திற்கு உகந்தது கிடையாது. அது வீண் விரயம், பாவம் என்று மார்க்கம் சொல்லுது. அதனாலையும் இந்த புத்தாண்டுகள் எல்லாம் தவிர்க்கப்படணும், இந்த புத்தாண்டு வாழ்த்துக்களை நிராகரிக்கணும்னு சொல்றோம். இந்த 12 மாதங்கள் ஆங்கில மாதங்கள் இருக்கிறது. நீங்க அரபி மாதங்களை பார்த்தீங்கன்னா அந்த மாதங்களுக்கு அழகான பொருள் ஒவ்வொன்றுக்கும், முஹர்ரம், சஃபர் எல்லாவற்றுக்கும் ஒரு பொருள் இருக்கும். இந்த ஆங்கில மாதங்கள் இருக்கிறது, இது கிறிஸ்தவர்கள் அதை கிரேக்கர்கள்ட்ட இருந்து எடுத்தாங்க. இந்த ஜனவரியிலிருந்து டிசம்பர் வரை ஒவ்வொரு மாதமுமே அவர்கள் வழிபட்டு வந்த கடவுளர்களுடைய பெயர்கள். இதெல்லாம் கடவுள்களுடைய பெயர்கள் தான். அந்த கடவுளுடைய பெயரை தான் ஒவ்வொரு மாசத்துக்கும் வச்சிருந்தாங்க. அங்கிருந்து கிறிஸ்தவர்கள் எடுத்து அதை மாத பெயராக ஆக்கிட்டாங்க. எனவே அப்படி பார்த்தாலும் இந்த பெயர்கள் எல்லாம் ஷிர்க்குடைய பொருளை தாங்கி இருக்குது, இணை வைப்பு பொருளை தாங்கி இருக்குது, பல தெய்வ கோட்பாட்டை தாங்கி இருக்குது. அப்படி பார்த்தாலுமே கூட நாம் அதை புறக்கணிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். எனவே ஒரு வருடம் என்ற அடிப்படையில் பார்த்தோம்னு சொன்னால் எந்த கணக்குமே தவறொன்றும் கிடையாது. ஆனாலும் இந்த ஆங்கிலேய புத்தாண்டுக்கு பின்னால இருக்கிற இவ்வளவு சூழ்ச்சிகளை நாம் விளங்கணும்னு சொன்னால் முஸ்லிம்கள் யாரும் அதை கொண்டாடவோ அதை ஒரு மகிழ்ச்சியான நாளாகவோ எடுத்துக்கொள்ளவே மாட்டாங்க.